என்ன பண்றீங்க நீங்கன்னு கேட்க போறாரு.
இந்த பக்கம் வந்து நிக்கிறாராம்.
இப்படி வந்து என்ன பண்றீங்க நீங்க?
டேய்
ஆனா மோஸ்ட்லி இப்படிதான் வருவாங்கன்னு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை.
ஓ அம்மா, நான் வீட்டில் இருக்கேன். அதான் சொன்னல, நான் நேற்று அல அலன்னு அலைஞ்சி காருக்கெல்லாம் ஏஞ்சல் எந்திரிக்கவே மாட்டேங்கிறா, படுத்து தூங்கிட்டே இருக்கா. கேக்குதாண்ணா?
கேக்குதுமா, வராம நான் எப்படிமா எடுக்கிறது?
நீங்க தப்பாலாம் எதுவும் நினைச்சுக்காதீங்க. நான் அவளை எழுப்பி எழுப்பி பார்த்தேன், அவ எந்திரிக்கவே மாட்டேங்கிறா.
ஹாய்.
ரெண்டு பேர் இல்லாம கண்டென்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். அது என்னன்னு நான் யோசிக்கணும்.
அது எனக்கு புரியுதுண்ணா, அவளுக்கு ரொம்ப ஜுரம், நைட்லாம் முடியல, லைவ்ல வேற உட்காந்து பேசிட்டே இருந்தாளா. ஆன் பண்ண நீ காய், சத்தியமா அவளுக்கு கூட பிராங்க் பண்றதுக்கு இப்படி கஷ்டப்பட்டதே கிடையாது.
சத்தியமா நான் 8 மணில இருந்து வந்துட்டேன்.
8 மணிக்கு பிராங்க் பண்ண அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா.
எனக்கு
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலங்காத்தால கிளம்பிட்டோம். ஸோ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஷூட்டுக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். கார் வாங்கி மறுநாளே ஷூட்டுக்கு போகிறோம். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம். ஏன்னா ஷூட்டுக்கு போகும்போது ஒரு ப்ராங்க் பண்ணுறாங்க, யாரை வச்சு ப்ராங்க் பண்ண போகிறாங்க? பத்தாததுக்கு ஏஞ்சலும் இருக்காங்க. ஏஞ்சலை ப்ராங்க் பண்ணலை இன்னைக்கு நானே. ஏஞ்சல் பார்த்தீங்களா, அங்கே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ரெடி ஆகிட்டீங்க, அப்போ யாரை வச்சு ப்ராங்க் பண்ண போகிறீங்க அப்படின்னு தானே தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. ஸோ வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? இப்போ நாங்கள் வந்து யாரை ப்ராங்க் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம அண்ணாவை, ஆரஞ்சு மிட்டாய் அண்ணாவை தான் நான் ப்ராங்க் பண்ண போகிறேன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷூட்டுக்கு வந்து வர சொல்லியிருந்தாரு. ஸோ நான் கார் வாங்கிட்டேன். அதனால் வந்து எனக்கு நம்பர் பிளேட்டுக்கு அங்கே இங்கேன்னு கொஞ்சம் அலையிற வேலைலாம் கொஞ்சம் இருக்குண்ணா, அதனால் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ராங்க் பண்ண போகிறேன். ஆனால் திடீர்னு போயிட்டு நம்ம வந்து ஷூட் எடுக்கிற இடத்துல நிற்க போகிறோம். ஸோ அதான் நம்மளுடைய ப்ராங்க்கு. அண்ணா வந்து நேற்றே சொல்லிட்டாரு, காஸ்டியூம்லாம் கொஞ்சம் எடுத்துக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. தயவு செய்து சொல்கிறேன், இந்த வாட்டி வந்து வராமல் இருந்துடாதீங்க, ஏதாவது காரணம் சொல்லி வராமல் இருந்துடாதீங்கடா, கொஞ்சம் வந்துருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் வந்து சொன்னார். கார் வாங்கிட்டீங்க, ஏதாவது ரீசன் வச்சுட்டு வராமல் இருந்துட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தார். நம்ம இன்னைக்கு வரமாட்டோன்னு சொல்லிட்டு தான் ப்ராங்க் எடுக்க போகிறோம். ஆனால் நம்ம வந்து ஷூட்டுக்கு போயிடுவோம். அவருக்கு அது தெரியாது இல்லையா? இங்கே பாருங்க, ஆல்ரெடி எனக்கு வந்து கால் பண்ணிட்டாரு. நான் வந்து எடுக்காம தான் வச்சுருந்தேன். இங்கே தெரியுதா? எடுக்கல. ஆல்ரெடியே கால் பண்ணி நான் எடுக்கல.
ஐயோ டைம் ஆயிடுச்சு, இன்னும் எந்திரிச்சிருப்பாங்களான்னு தெரியாது பசங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கால் பண்ணியிருப்பாரு. ஆனால் நான் எடுத்து இன்னும் அட்டன் பண்ணி பேசலை. இப்போ நாங்கள் போயிட்டு சர்ப்ரைஸாக நின்று அவருக்கு வந்து ஸ்வீட் பாக்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து கார் வாங்கிட்டோம் இல்லையா, ஸோ அதுக்காக வந்து அவருக்கு கொடுத்துட்டு அங்கே இருக்க நம்ம ஷூட்டில் இருக்கிற எல்லா ஃபேமிலிக்கும் வந்து கொடுக்கலாம். எங்கள் அம்மா எல்லாருமே இருக்காங்க, அதுக்காக எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு ஸ்வீட்லாம் கொடுக்கலாம், அப்படியே ஷூட்டையும் முடிச்சுட்டு வரலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் வரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் கால் அட்டன் பண்ணி பேச போகிறேன். ஸோ அவருக்கு இது ஒரு ப்ராங்க்கு, ஓகேவா? பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி இருக்க போகுதுன்னு. எங்களுக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா அண்ணாவெல்லாம் நாங்கள் வந்து அண்ணா எங்களை ப்ராங்க் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ ஆனால் நாங்கள் போயிட்டு அண்ணாவை இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறோம். பார்த்து அதுவும் இல்லாமல் ஷூட்டிங் பாட்டில் ஆள் இல்லைன்னாவே யாருக்கா இருந்தாலுமே கோவம் வரும். ஸோ அவர் எங்களை வந்து ஏதாவது திட்டிடுவாரா இல்லையான்னு தெரியல, டக்குன்னு ஷூட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாரான்னு தெரியல. நாங்கள் வர்ற வரைக்கும் அவர் ஸ்டார்ட் பண்ண மாட்டார் எப்பயுமே. ஆனால் இப்போ நாங்கள் வரல அப்படின்னு ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லும் போது அவர் என்ன மாதிரி ஆக போகிறாருன்னு எனக்கே தெரியல. ஸோ நீங்கள் தான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். வெயிட் பண்ணுங்க, நாங்கள் ரெடி ஆகிட்டோம், கிளம்பும் போது காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ வந்து பேக்லாம் பார்த்தீங்களா வண்டியில் கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஏம்மா தெரியுதா உங்களுக்கு? சத்தம் வருதா?
அட்டன் பண்ணி பேசு.
விடு, ப்ராங்க் பண்ணலாம், இருக்கட்டும் விடு. ஸோ ஓகே, இன்னைக்கு ஒரு தரமான ப்ராங்க் வெயிட்டிங் உங்களுக்காக. இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்ல. ஸோ அவர் காண்டாகி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, கோவப்பட போகிறாரு.
அட்டன் பண்ணு.
வேணாம் விடு, ப்ராங்க் பண்ணலாம், நீ வரலன்னு சொல்லிடலாம் விடு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஷூட்டிங் இடம் வந்து அந்த சைடில் இருக்கு. நாங்கள் ஒரு ஓரமாக நிப்பாட்டி கால் பண்ண போகிறேன். கால் பண்ணி அண்ணா தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னால் வர முடியலண்ணா, ஆல்ரெடி ஒரு 3 கால் பண்ணிட்டாரு, நான் இது எடுக்கலன்னும் போதே என் மேலே செம கோவமாக இருப்பார். எப்பயுமே நான் ஷூட்டுக்கு போகும்போது கால் பண்ணாரு அப்படின்னா ட்ராவல் பண்ணால் கூட அட்டன் பண்ணிடுவேன். இந்த வாட்டி நான் ஃபோன் அட்டனே பண்ணல, அதுக்கே என் மேலே எவ்வளோ கோவத்தில் இருக்கிறான்னு தெரியல. பாருங்க, மிஸ் கால் வந்துக்கிட்டே இருக்கு, நான் வந்து அட்டனே பண்ணல. இப்போ வந்து நான் கால் பண்ணி அண்ணா சாரி தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏஞ்சலுக்கு ரொம்ப முடியல கார் வாங்கிட்டு, ஸோ எங்களால் வர முடியாது, வேற ஏதாவது கூப்பிட்டு நீங்கள் ஷூட் நடத்துக்கோங்க, ஏன்னா எங்களால் பாதியில் அது உண்மைதான் உடம்பு இல்லைன்னு இருந்தாலும் அண்ணனுக்காக நாங்கள் போகிறோம்.
ஆல்ரெடி உடம்பே முடியல தான் உண்மை.
அதுவும் இல்லாமலே எங்களை தவிர வேற யாரையும் ஷூட்லேயும் வேற கலந்துக்க முடியாது, நாங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்தால் அவனு ஷூட்டு. ஸோ என்ன பண்ணுறது எப்படி சொல்ல போகிறேன்னு தெரியல. அவர் வேற ஏதாவது விஷயத்துல விளையாண்டா கூட பரவாயில்ல, நம்ம வந்து விளையாடுறதே இப்போ ஷூட் விஷயத்துல விளையாடும் போது அவர் வந்து இது என்ன சொன்னா இந்த ப்ராங்க் எடுக்காத, உனக்கு எதுக்கு தேவையில்லாது, நீ எதுக்கு இப்படி பண்ற, ஒருத்தருத்துங்க அவங்க எவ்வளோ இம்பார்ட்டண்டா ஷூட் வச்சு எவ்வளோ செலவு பண்ணி அவர் வைக்கிறாரு, நீ இதுல போய் ப்ராங்க் பண்ற, எதை எதுல ப்ராங்க் பண்ணணும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்றாரு. சொல்லி இப்பதான் திட்டினாவ. இருந்தாலும் நான் ஏன் இந்த ப்ராங்க் பண்றேன் அப்படின்னா எனக்கும் அண்ணனுக்கும் டைமே கிடைக்க மாட்டேங்குது, அவரை நான் போய் ஏதாவது ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்ட்டு. எனக்கு இது ஒரு வாய்ப்பு, எனக்கு வந்து அவரை வச்சு ப்ராங்க் பண்றதுக்கு, அதனால தான் நான் பண்ண போறேன். ஸோ ஓகே, தப்பா நினச்சிக்காதீங்கப்பா நீங்க யாரும். பண்ணவா இல்லை நான் இப்படியே பண்ணவா இல்லை எப்படியுமோ
ஃபர்ஸ்ட் பண்ணு. என்ன எங்க இருக்காருன்னு கேளு.
இப்படியே பண்ணவா?
ம்.
சத்தம் கேக்குது, சொல்லிடாதானா நீ? நான் கண்டினியூ பண்றேன், நீ எதுவும் சொல்லாத.
சரி வைங்க, நான் பாக்குறேன்.
Dialed is currently busy. Please try later. நீங்கள் டயல் செய்த எண் தற்போது பிஸியாக உள்ளது.
பிஸியா இருக்கு, நம்ம கட் பண்ணலாம். வேற யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காரு போல. ஸோ இப்போ அவரே லைன் வருவார். ஏன்னா 2-3 வாட்டி அடிச்சு எடுக்கல, அவர் டக்குன்னு லைன் வருவார் பாருங்க நீங்க வேணா. ஏன்னா நான் ஃபோனே எடுக்கல இன்னைக்கு.
பிஸி தான். மறுபடியும் போடு.
பார்ப்போம். பத்தாவதுக்கு அங்கே ஷூட்டிங்ல சுத்தமாக நெட்ஒர்க்கே கிடைக்காது. ஆனா என்ன ஆக போறாருன்னு தெரியல. வேற எங்க போயிருக்கு, எங்க போய் பேசுவா? ம் வச்சுட்டேன்.
சொல்லு.
ஹலோ
சொல்லுமா, எங்க இருக்கீங்க?
ஹலோ, கேக்குதாண்ணா?
ஆ கேக்குதுமா.
இல்லைண்ணா, எங்களால் இன்னைக்கு வர முடியாதுண்ணா.
எதுக்கு?
அதான் சொன்னலண்ணா, நேற்று அல அலன்னு அலைஞ்சி காருக்கெல்லாம் ஏஞ்சலு எந்திரிக்கவே மாட்டேங்கிறா, படுத்து தூங்கிட்டே இருக்கா.
ஆமா கேக்குதுமா.
கேக்குதாண்ணா?
வராம நான் எப்படிமா எடுக்கிறது?
நீங்க தப்பாலாம் எதுவும் நினைச்சுக்காதீங்க. நான் அவளை எழுப்பி எழுப்பி பார்த்தேன்,
ம்.
அவ எந்திரிக்கவே மாட்டேங்கிறா.
சரி, எழுந்த உடனே கூப்பிட்டு வாமா.
நான் எந்திரிச்சு எத்தனை மணிக்குண்ணா நான் கூப்பிட்டு வர்றது? அவ எந்திரிக்க மாட்டேன்றா. அவளுக்கு ரொம்ப முடியலண்ணா, உடம்பே முடியல, ரொம்ப டயர்டாயிட்டா. கார் அட்லீஸ்ட் வாங்காம இருந்தா கூட அவ டயர்டா இருக்க மாட்டா. நேத்து கண்ணு பட்ட மாதிரி ரொம்ப முடியாம போயிட்டா.
சரிம்மா.
நீங்க தப்பா எதுவும் நினைச்சிடாதீங்கண்ணா என்ன, ப்ளீஸ்ண்ணா.
ஐயோ, தப்பா நினைக்கிறதுக்கு இல்லடா.
நான்
நீங்க இல்லாம நான் என்ன பண்ணுவேன்? ரெண்டு பேரும் இல்லாம.
எனக்கு நான் நேத்தே அதுக்கு தான் ஒரு மாதிரி பேசினேனே. ஏன்னா அவளால் முடியலண்ணா, முடியல நம்ம போது நம்ம வந்து இப்ப கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்து அங்க வந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா.
சரிம்மா சரிம்மா.
சரி, வேற யாராவது ஆள் அரேஞ்ச் பண்ணிக்கிறீங்களா?
ஏய், கலாய்க்கிறியா?
கலாய்க்கலண்ணா, வேற யாராவது அரேஞ்ச்.
என்னத்த வேற யாரு அரேஞ்ச் பண்ண சொல்ற? உங்களை மாதிரி ரெண்டு ரோபோட் தான் வருவாங்க. நானு.
ஐயோ, எங்களனாலும் இப்போ நீங்க வந்து இப்போ மற்ற அவங்கள வெளில போறாங்கல்ல, அவங்கள மாதிரி வேற யாரையாவது நீங்க அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி ஷூட் எடுத்துக்கோங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
ம், சரி நான் பாக்குறேன்டா.
நான் தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்கண்ணா. நீங்களா ஷூட்டுக்கு போயிட்டீங்களா?
ஐயோ, ரெடி ரெடி ஆயிட்டோமா, அவ்வளவுதான். கார் எடுக்க
இன்னும் கிளம்பலையா அப்போ?
கார் எடுக்க போறேன்டா.
ஐயோயோ, எதுவும் தப்பு
சரி ஓகே, உடம்பு உடம்பு பாக்குறேன், உடம்பு பாக்குறேன், பாத்துக்கிறேன்.
நான் இதுல எதுவும் தப்பா என்ன எதுவும் நினைச்சிடாதீங்கண்ணா, சாரிண்ணா.
இல்லடா, இல்ல தப்பா நினைக்கிறதுக்குலாம் ஒண்ணும் இல்ல. நீங்க ரெண்டு பேர் இல்லாம அங்க கண்டென்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். அது என்னன்னு யோசிக்கிறேன்.
அது எனக்கு புரியுதுண்ணா. அவளுக்கு ரொம்ப ஜுரம், நைட்லாம் முடியல. லைவ்ல வேற உட்காந்து பேசிட்டே இருந்தாளா, ரொம்ப முடியல அவளுக்கு.
ம் ம். சரிடா சரிடா, சரி உடம்பு பாரு, நான் என்னன்னு பாக்குறேன்.
அடுத்த நாள் நாங்க வேணா எப்ப ஷூட் வைக்கிறீங்களோ அப்ப வரோம். நான் தப்பா நினைச்சுக்காதீங்க.
சரிம்மா சரிம்மா.
சரி வைக்கட்டாண்ணா?
ஆ சரி ஓகே, உடம்பு பாரு.
ஆ சரிண்ணா.
ஏய், அவர் லீவ் போட்டுற போறாரு. எங்க இருக்காரா?
லீலா போல வந்துகிட்டு இருக்காரு. போச்சு, வந்துகிட்டு இருக்காரு.
எங்க இருக்காரா அவரு? சரி நீ இப்படி போ, அவரு வரட்டும் ஒரு 2 நிமிஷம். சரி போ, அப்படி அங்க
காய் இரு, இப்படி வர மாட்டாரு அவரு.
இப்படிதான் போவாரு.
இன்னும் கிளம்பவே இல்லை அங்கிருந்து. காய் ஆஹா கைஸ், இந்த மாதிரி பண்ணதே கிடையாது நானு.
வீட்டுல இருந்தே கிளம்பலையாமா? ஏய் வராம விட்டுற போறாரு.
ஸோ வராமலாம் விட மாட்டாரு. அவரு கிளம்பிட்டாரு. நம்ம எல்லாம் ஷூட்டே நடக்காதுன்னு தான் சொல்லிட்டாரு.
ஏய் அவரு வேற கடுப்பு ஏத்தாத. ஏய் நீ போ, எனக்கு பசிக்குது. முன்ன
கைஸ் கொஞ்சம் கூட அவருக்கு பொறுப்பு இல்லை கைஸ்.
பொறுப்பே இல்ல. ஷூட் வச்சுட்டு எங்களை சீக்கிரம் வர சொல்லிட்டு அவர் லேட்டா வராரு. நாங்க வந்து அரை மணி நேரமா சுத்தின்னு இருக்கோம்.
கைஸ் சுத்தி கிடைக்கிறேன். அவர் வந்தாருன்னா அவரோட
நாங்களும் அவர் கார் வரும் வரும்னு வெயிட் பண்ணுகிறோம், வரவே இல்லை.
கார் வரும்னு சுத்திட்டே இருக்கேன். அவரு ஷூட்டிங் இடத்துலலாம் நாங்க நிக்கிறோம்.
ஆனா உண்மையாலுமே எனக்கு உடம்பு முடியலங்க, அதுவோ உண்மைதான். சரி ஆனாலும்
ஆனா நம்ம அண்ணனுக்காக நமக்காக வந்து அவர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும் போது நம்ம வந்து
நானும் ஒரு இளநீ கடை கடை இருக்குமான்னு பார்த்தா அந்த ரோட்ல போனா மாட்டிப்பேன். நானும் போவேன்.
வரலன்னு சொன்னா அப்படியே கஷ்டமாயிடும். எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலுமே அவர் மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன தெரியுமா சொன்னாரு, உடம்பு பாத்துக்கோங்கடா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
ஆனாலும் ஏஞ்சல் ஏன் தானா கூப்பிட்டு பண்ணுமா?
ஆமா, ஆனாலும் எந்திரிச்சதுக்கு அப்புறம் கூட்டிட்டு வா, லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்றாரு. பத்தாவதுக்கு
எழுந்துட்டேன், இதுக்கு மேல லேட் ஆனா என்ன பொறுப்பா இருந்துன்னு இவர் லேட்.
ஷூட்டிங்க்கு எல்லாருமே சீக்கிரமா வருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்றவரு தான் ஃபர்ஸ்ட் சீக்கிரமா வரணும். அதுக்கு முன்னாடியே நாங்க வந்துட்டோம். அவரு வரல இன்னும். வந்து சுத்தி கிடக்குற நான் பாட்டுல. ஒருவேளை நான் பிராங்க்னு வேற சொல்லிட்டேன்னு எனக்கு பயமாயிடுச்சு. சொல்றா சொல்லாதடி வேற, அப்புறம் அவர் எல்லாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி வராதீங்கன்னு சொல்றவங்க பயமா இருக்கு எனக்கு. உனக்கு விளையாடுறதுக்கு வேற எனக்கு இவ்வளவு லேட்லாம் ஆகாது.
என்ன பண்றதுன்னு தெரியல வேற. அதுவே ஒரு மாதிரி படபட
ஏன்னா அவர் எப்பயுமே வந்து நமக்கு முன்னாடியே வந்து வந்துருவாரு. நமக்கு முன்னாடி வந்து எல்லாருமே எங்களுக்கு முன்னாடி வந்துருவாங்க. இன்னைக்கு தான் நாங்க ஃபர்ஸ்ட் வாட்டி நாங்க ஷூட்டிங் ஃபர்ஸ்டா வர்றது. எல்லாரும் இருப்பாங்க. இன்னைக்கு வந்து யாருமே வேற, நான் வேற சொல்லிட்டேன் நாங்காட்டி எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பானோன்னு பயமா இருக்கு எனக்கு.
கை வலிக்குது, சீக்கிரம் முடி.
இதோட லாஸ்ட் ரவுண்டு போய் நம்ம பார்ப்போம் இருக்கிறாங்களா இல்லையான்னு ஃபோன் பண்ணி அடுத்து இல்லை நான் சாரி நான் ப்ராங்க் தான் பண்ணணும்னு சொல்லிடலாமான்னு பார்க்குறேன். செருப்பாலையா அடிக்க போறாரு என்ன, எதுக்குடா இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை, எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு.
நானாச்சும் நிம்மதியா இப்ப ஃப்ரீடமா போய் இளநியாச்சும் குடிச்சுன்னு வருவேன் சொல்லிட்டேனா. பாக்கலாம். இங்க பாருங்க, நாங்களும் நான் எங்களோட ஷூட்டிங் ஸ்பாட் எது தெரியுமா?
காட்டேன்.
ஏய் பாட்டு இல்ல ஸ்பாட். ஐயோ கார் நிக்கல, இது இங்கதான் நிக்கும்.
ஆ சரி.
இப்போ போங்க பாரு.
யார் அது?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இளநீ கடைக்கு வந்துட்டோம். ஸோ வந்து ஒரு இளநியை போல காலிலேருந்து சாப்பிடலங்க. ஏன்னா இந்த பிராங்க்கு கூட இட்லி சாப்பிடல, ஒன்றும் சாப்பிடல.
ஷூட்டை கேன்சல் பண்ணிட்டு பிராங்க் எடுத்துட்டு இருக்கேன். எண்ணெய் குடிக்கிறான் ஹாயா.
வழுக்கையா தாங்க. ஆமா, எவ்வளோவா மாட்டினா நான் செத்தேன்.
நல்லா வழுக்கையா குடிக்கிறான்.
சாப்பிட கூட இல்லைங்க காலில இருந்து.
ஆமா
யா வழுக்கையா ஜெல்லி மாதிரி இருக்கும்ல,
எங்கேயாவது வழியில பாத்துட்டான்னா வச்சுக்கோயேன், மெயினா நான் செத்தேன்.
செத்தோம் நாங்க.
எனக்கு இவ்வளோ டைம் ஆயிடுச்சு கைஸ், இன்னும் வரல, எனக்கு பயமா இருக்குது.
விளையாடுற நேரமாடா கண்ணு இதுன்னு கேட்பாரு. டென்ஷன் ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன். நான் இங்க ஆயா இளநீ குடிச்சுன்னு இருக்கேன்.
சாரதாம்மா வேற போன் எடுக்க மாட்டேங்குது எனக்கு. அது இதுக்கு மேல டென்ஷன். சரி அதுகிட்டயாச்சும் நம்ம பிராங்க் தான் பண்ணிட்டு இருக்கேன், அண்ணனை வர சொல்லுங்கன்னு சொல்லலான்னு பார்த்தா அவங்களும் போன் எடுக்க மாட்டாங்க. பாவங்க, என்ன சொல்ல போறாரோ தெரியல, என்னால கேன்சல் பண்ணிட்டாரான்னு தெரியல.
இப்போ பார்த்தா சின்ன பிள்ளையா இருக்கிறேன்.
ம் இன்ட்ரடியூஸ் thanks.
அதெல்லாம் அப்படிதான்.
இந்தாம்மா இளநீ ஹாயா குடிச்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
ஓகே, இப்ப இளநீ குடிச்சாச்சு. நம்ம என்ன பண்ண போறோம்?
தெரியல கைஸ், அவரை நாங்க பிராங்க் பண்றதுக்கு எங்களை வந்து அவரு பண்றாரான்னு பயமா இருக்குது.
போறோம். அவரு பண்றாரா இல்ல நாங்க அவரை பண்றோமான்னு தான் தெரியல. போக போகதான் தெரியும்.
வந்து இவ்வளவு நேரம் ஆகுது கைஸ், ஒரு
பொறுப்பு இல்ல எங்களுடைய ஆரஞ்சு மிட்டாய்க்கு, பொறுப்பில்லை அண்ணா.
பொறுப்பே இல்லைன்னே சொல்லலாம். ஆமா, யாராவது இப்படி பொறுப்பு இல்லாம இருப்பாங்களா? ஒரு ஷூட்டிங்னா வந்து காலையிலே வந்து நிக்கணும்.
டைமுக்கு வரணும். நான் எங்களை மாதிரி வந்து
எங்களை மட்டும் என்ன தெரியுமா சொல்லுவாரு காலையில, டேய் கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்கடா
சீக்கிரமா மட்டும் வர மாட்டீங்க, போகும்போது மட்டும் சீக்கிரமா கேக்குறீங்கன்னு மாதிரி.
அந்த மாதிரி அவரு வரவே மாட்டேங்கிறாரு.
வா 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 போயிடலாம். இதுக்கு மேலேயோ நின்னா அண்ணன் செருப்பாலே போயிரு நம்மள. வா. சரி போலாம். நான் அப்பயே குட்டிகிட்ட சொன்னேன், இந்த பிராங்க் தான் நம்மளுக்கு தேவையில்லாத்து. யார யார பிராங்க் பண்றாங்கன்னே தெரியல.
காய்ஸ் எத்தனை மணி நேரம் நானும் ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கிறது.
போயிட்டு போயிட்டு வா. 9:30 என்ன. ஆனா இதுக்கப்புறம் நான் பாரு ஷூட்டுக்கு வந்தா 10:30க்கு தான் வருவேன் தெரிஞ்சிச்சு எனக்கு. அப்ப என்னை ஏமாத்துறாங்க தானே,
காய்ஸ் இன்னும் ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கேன் காய்ஸ்.
என்னை எல்லாத்துலயுமே ஏமாத்துறாருப்பா இந்த அண்ணன். இதுக்கு அதனாலதான் அவருக்கு நான் வந்து ரெட் கலர் பாலை கொடுக்குறேன். ரெட் கலர் பால் ஏன் தரேன்னா எல்லாத்துக்குமே ஏமாத்துறாரு. சீக்கிரமா
சீக்கிரமா இன்னைக்கெல்லாம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சு கூப்பிட்டாரு. ஐயோ வழி மாறி வேற வந்துட்டேன் நானு. ஆனா இன்னும் அவர் வேற.
அப்போ நாங்க இவ்வளவு நேரம் சுத்தின்னு இருக்கிறோம். நாங்க சுத்தி இவ்வளவு நேரம் ஆகுது பேர் பொறுப்பு இல்ல, ஒண்ணும் இல்ல.
நீங்களே டைமிங்லாம் நோட் பண்ணிக்கோங்களேன். நான் வந்து எவ்வளவு நேரமா ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கேன்.
ஆமா,
எங்கேயாவது வராரா? வரவே மாட்டேங்கிறாரு. இப்படி இருந்தா
வழி தெரியாம இப்ப நாங்க எங்கேயோ போக போறோம். ஷூட்டுக்கு டைம் ஆக போகுது.
உண்மையிலுமே சூட். இப்ப நாங்க பிராங்க சீரியஸாவே ஆக போறோம். அப்புறம் ஆனா சீரியஸாவே நான் வேற எனக்கு பயமா இருக்குன்னா நான் சொன்னதுனால வந்து எல்லாரையும் ஃபோன் அடிச்சு இன்னைக்கு வேண்டாம் பசங்களாம் வரல.
ஆனா எனக்கு தெரிஞ்சு சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து எங்க மேல நம்பிக்கை அதிகம்.
ஆமா, இல்லாம எப்படி எடுப்பாரு? அதிகம். ஆனா லாஸ்ட் மினிட்ல சொன்னாரு, பரவாயில்ல விடுங்கடா, உடம்பு பாத்துக்கோங்க, நீங்க வரலன்னா பரவாயில்ல அப்படின்னு தான் சொன்னாரு. எப்படி அவர் நடத்துவாருன்னு தெரியல. அதை பார்க்க தான் இன்ட்ரெஸ்டா நிக்கிறேன் நானு. ஆனா ஆளையே காணோமே. இது
பாலாம் பாலாம் போலாம் போலாம்.
வர்றாரா இல்லையா, இல்ல கேன்சலே பண்றாரான்னு.
அர்ற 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 அர்ற.
அதான் சத்தியமா அடிக்க போறாரு என்ன. பிராங்க் பண்ண
நான் பண்ணவே சொல்லணும். ஏய் என்ன போயினேங்கிற, இப்படிதான் போகணும்.
இல்லம்மா, தப்பு இங்கதான் போகணும். ஐயோ வண்டி வேற மறந்துட போறாங்க. இப்படி போனோம்.
அப்பா கை வலிக்குதுங்க. இருங்க பேக் கேமரால காட்டுறேன்.
பாப்பாங்க
பக்கத்துல தாங்க இருக்கு ஷூட்டிங் ஸ்பாட். இங்க இருந்து திருட்டுத்தனமா ஏதோ இந்த லவ்வர் உங்க வீடெல்லாம் பார்ப்பாங்களே, திருடி திருடி பொழைக்கிறதா இருக்கு எங்களோட.
எட்டு
அதுதான் நாங்க போறது.
இவளுக்கு கூட இப்படி நான் பிராங்க் எடுத்தது
அந்த இடம் தான் நாங்க இது பண்றது. ஆட்டோ நிக்குதா?
யாரு இது? ஆ நல்லா இருக்கும். இல்ல ஷூட்டுக்கு வந்தோம். Thank you.
Bye.
எங்க சாரதாமா ஒஸ்துப்பா, ஒரு போனுன்னு எடுக்கவே மாட்டேங்க.
ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு.
2 நம்பர் வேற கொடுத்துட்டு எங்களுக்குன்னா கால் பண்ணுங்கடா செல்லங்களா.
ஒண்ணுக்கு 2 நம்பரு. நாங்களும் இங்க இருந்துகிட்டு பாத்துக்கினே இருக்கோம். அண்ணா கார் வருமா, கார் வருமா, கார் வருமா.
உடனே என்ன பண்ணுவோம், அந்த பக்கம்
இங்க பாரு, இங்க பக்கம் பாத்துட்டு இப்படி இப்படி வராரா, என்ன பண்றீங்க நீங்கன்னு கேட்க போறாரு.
இந்த பக்கம் வந்து நிக்கிறாராம்.
இப்படி வந்து என்ன பண்றீங்க நீங்க?
டேய்
ஆனா மோஸ்ட்லி இப்படிதான் வருவாங்கன்னு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை. டென்ஷன் ஆகுதுங்க.
சாரதாம்மா அது இன்னொரு நம்பர் அடி இருக்கு.
நம்ம அதனால தான் பிராங்கே எடுக்கிறது கிடையாது.
இன்னும் நம்ம 2 நம்பர் அடி இருக்கு சாரதாம்மா அது.
அம்மா அது 1 2 தான் இருக்கு. பட் ஆனால் அதுவும் சாரதாம்மா தான் இருக்கு. ஐயோ போங்க, யாரு யாரு பிராங்க் பண்றதுன்னு தெரில.
ஏய் சத்தியமா நான் இப்போ
ஒருவேளை ஷூட்டை கேன்சல் பண்ணிட்டாரான்னு தெரில.
ஆனால் 9 ஆயிடுச்சு. அப்போவே நான் கிளம்புறேன்டா, கீழே தான்டா இறங்கிட்டேன்னாரு.
பார்க்கலாம் இரு.
ஐயோ ஹலோ,
வந்துட்டேம்மா.
எங்கம்மா வந்துட்டீங்க?
வீட்டுக்கு வந்துட்டேன்.
நான் அதுக்கு கால் பண்ணலாமா? நான் ஷூட்டிங்க்கு வரல.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
அட நான் வரலம்மா.
வா வா வா, வந்துட்டேன் அம்மா.
ஓ அம்மா நான் வீட்டில் இருக்கேன்.
வந்துட்டேன் வீட்டுக்கு வீட்டுக்கு.
ஏம்மா நீ பையன்மா,
ஐயோ
நான் வீட்டில் இருக்கேன். என்ன நீ வந்துருச்சான் வீட்டுக்கு?
வந்துட்டவா? அண்ணாடி அண்ணாடி, ஐயோ அண்ணாடி, அண்ணா பாத்துட்டா பாத்துட்டா.
பாத்துட்டாரு.
யூட்டன் போடு.
ஏ பாவம் பாத்துட்டாரு, பாக்கலன்னு நினைக்கிறேன்.
பார்க்கல, கார்ல எல்லாம் உட்காந்துட்டு இருக்கோம், பார்க்க முடியாது பைத்தியம், சத்தியமா பார்க்க முடியாது. அம்மா நான் கால் பண்ணி நான் வரலன்றேன். ஏய் நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். ஏன் அது வந்துருச்சு அம்மா. ஏன் நம்ம இல்லைனாலும் பார்க்க
நீ பெரிய ஆளு, நீ இல்லைன்னா நத்து வருது.
அவர் முடியும்.
பாவம் அவர் எல்லாரையும் கூட்டு வச்சு நத்தாம. அதே மாதிரி என்னன்னா அண்ணாக்கு நம்பிக்கை, நாங்க வந்துருவோம். அது வேணா சொல்றேன்.
இப்படி சந்தில நம்மளை பார்த்துட்டு வரமாட்டோம் காய்ஸ். நாங்க வரமாட்டோம், ஷூட் நடக்காதுன்னு நினைச்சோம் காய்ஸ். லீவ் கொடுத்துருவாங்க, ஜாலியா வீட்டுக்கு போயிடலாம் சுத்துறதுக்கு அப்படின்னு பார்த்தா ஐயோ இவரு நடத்துறாரு.
வீட்டுக்கான்
பாத்துக்கோங்க காய்ஸ், வந்துட்டாரு.
மூக்கு வேற ஒளின்னு இருக்குங்க எனக்கு.
எனக்கு அப்படியே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அவர் வண்டியா கரெக்டா பாத்தியா? போய் சொல்லு.
பாத்துட்டேன் சத்தியமா அண்ணா தான் எனக்கு தெரியும். காட்டுறேன், வந்துட்டாரு
அம்மா வந்தாங்கன்னா
வந்துட்டாரு. அது மாதிரி கிரீனு கலரு தெரியல.
ஏ அம்மா தானே அது போறது பாரு.
தாய் குளம் அப்படியா இருக்கும்.
டயர்ல இருந்து நசிக்க போன மாதிரி இருக்கு.
தாய் குளம்லாம் உள்ளது தூங்குது. அம்மா தூங்கி ஏந்து இப்ப அதிர்ச்சியில பேசுது. நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
முன்னாடி யார் பேசுறாங்கன்னு கூட கேட்க மாட்டேங்குது.
ஏய் போலாம் வா, டைம் ஆயிடும் அவருக்கு.
இப்பதாண்டி அவங்க உள்ள போனாங்க. அங்க போய் எல்லாத்தையும் சொல்லி
ஏய் பாவம் வாப்பா சொல்லி நிப்பாருன்னு நினைக்கிறேன். நம்மளை பார்த்தா ஏமாத்திச்சுவோம்.
நீ போன் ஆன்லயே வச்சுக்கோ.
நான் செருப்பை மீன் அவுத்து ரெடியா வச்சுருக்கிறேன். இரு.
ஏன் அவர் வண்டியாலும் பாருங்க. ஆமாண்டி,
ஐயோ ஐயோ பாத்துட்டாரா பாத்துட்டாரா?
இரு இரு, அவர் காட்டு காட்டு காட்டு.
ஹாய்
பிராங்கே பிராங்கே
ஹாய்.
பிராங்கே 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 பிராங்கே
கண்ணெல்லாம் கலங்கி
நீங்க எத்தனை வாட்டி அதில் பண்றீங்க? நான் சரி ஒரு என்ன நீங்க, நாங்க 8:30
நான் கெஸ் பண்ணேன்.
பிராங்கே.
மணிக்கெல்லாம் வந்து வெயிட் பண்றோம்.
அப்படியா?
அண்ணா பிராங்க் பண்றதுக்கு சத்தியமா ஆன் பண்ண நீ காய் சத்தியமா அவளுக்கு கூட பிராங்க் பண்றதுக்கு இப்படி கஷ்டப்பட்டதே கிடையாது.
சத்தியமா நான் 8 மணில இருந்து வந்துட்டேன்.
8 மணிக்கு பிராங்க் பண்ண அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா
ஆ,
எனக்கு உடம்பே முடியல.
தெரியும் எத்தனை சுத்து தெரியுமா சுத்துறேன்.
நீ எப்ப தெரியுமா நான் கொஞ்சம் கெஸ் பண்ணேன், நீங்க வேற யாராவது பாத்துக்கங்கன்னு சொன்னல, இப்படிலாம் பேச மாட்டாளே.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டீங்களா? பொய் சொல்லாதீங்க.
ஆமா, நான் கெஸ் பண்ணேன்.
அடே
இல்ல, நான் சொன்னேன் நிப்பாட்டேன்.
அந்த டீ கடைக்காரருக்கு தெரியும் நான் எத்தனை வாட்டி வந்தேன்னு.
இல்ல இல்ல அத்தனை வாட்டி ரவுண்ட் அடிக்கிறோம்.
சுத்துறேன்
வந்து வண்டி வந்துருச்சா?
அதுக்கு நீங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்துக்கலாம் மேடம்.
ஏன்னா நீ பிராங்க் கூட எடுக்க ஒழுங்கா விட மாட்டேங்குது.
சூட்டி.
ஏய், எங்கடா இருக்க?
இப்படிலாம் பிராங்க் பண்ணா எப்படி?
வாடா சீக்கிரம்.
டேய், நைட்டே இல்லைன்னு பரல, வந்து தோலடா மூதேவி. டென்ஷன் மாதிரி கலப்பா, சீக்கிரம் வாடா.
போடுற இருக்காக்க.
நான் பிராங்க் எப்படி கூட பண்ணலாம். நான் சாரதா மேம் கால் பண்ணி, அம்மா, நான் வரலன்னு ஃபோன் பண்றேன். நான் இங்க வந்துட்டேன், நான் இங்க வந்துட்டேன்னு தான் சொல்றேன் வச்சு.
நான் வந்துட்டேன் அவங்களுக்கு.
அவங்களும் வரல, இந்த தான் வராங்க.
நான் வரல, அவங்க
மம்மி மம்மி இங்க.
இங்கே வந்துட்டேன் வந்துட்டேன்றதான் சொல்றாங்களே.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஸ்வீட் வந்து எங்க அண்ணனுக்கு தான்.
எங்களெல்லாம் அப்பப்போ எங்களை வீடியோவில் காமிச்சிட்டே இருக்கிற தலைவர் எங்கள் தலைவர் இவர்.
டேய், நோட் பண்ணுங்கடா, நோட்
எல்லா
ஓவரா இருக்கு.
பண்ணுங்க.
ஏன்பா
ஆ?
இந்தாங்க, அடுத்து ரெண்டாவது.
ரொம்ப ஓவரா இருக்கு.
இல்லை உண்மை, எல்லா யூடியூபர் கைவிட்டாலும் தம்பி கைவிட மாட்டாப்புல.
அண்ணா சாப்பிடுங்கண்ணா.
நமக்கு இந்த யூடியூப் பத்தி ஒண்ணுமே தெரியாது.
ஓ,
இருக்கிறியா?
என்ன?
ஆனா யூடியூபருக்கெல்லாம் இந்த எல்லாமே ஒரு வீடியோ தான். இல்ல, நான் சாப்பிட மாட்டேன்.
உங்கள் பர்சனல்மா.
இல்ல.
வாழ்த்துக்கள்ப்பா. மேலும் மேலும் நீங்க இதே மாரி.
அப்புறம் நிக்காமா?
போதும் நான் ஸ்வீட்டு காலையிலே.
சரி, சும்மா லைட்டா.
தாய்ப்பழம். அம்மா
இது லைட்டாவா?
நான் ஒன்று எடுத்துக்கிறேன். ஓகே.
அம்மா
தீர்க்க ஆயுசா இருப்பேன், எந்த குறையும் வராது சொல்ல உங்களுக்கு.
தங்கம் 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 தங்கம், காலையிலே ரொம்ப ஸ்வீட்டு தங்கம்.
அந்த அண்ணாமலையார் வாழ்த்து எப்பவுமே இருக்கும்.
சரி விடுங்க, கண்டென்ட்
ஒன்று இருக்குங்க.
ஏதாவது இன்னும் ஏதாவது ப்ராப்பர்ட்டி ஏதாவது வைக்கணும், ஏதாவது இந்த.
இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ ப்ராங்க் பண்ணது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். பாவம் ப்ராங்க் பண்ணி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு நம்ம அண்ணன், பயந்துட்டாருன்னே சொல்லலாம். ஸோ கொஞ்ச நேரத்தில் ஷாக் ஆயிட்டாரு,
ஏன்னா வந்து ஷூட்டுக்கே வரல அப்படின்னும் போது அது என்ன பண்றது?
ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. ஷூட் முடிஞ்சோடனே எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை விசாரிக்கலாம்னு தான் நினச்சிட்டு இருந்தார் மனசில். ஸோ என்னடா ஆச்சு,
ஆஹா, ஷூட்டு ஆரம்பிச்சிருக்க மாட்டாரு, வீட்டுக்கே வந்து கூட்டு போயிடலாம் நினைச்சிருப்பாரு.
ஆமாம் அது ஒன்று, சரி என்னன்னு பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வரலான்னு தான் நினச்சாரு.
எனக்கு ஜுரம்னு போய் சொல்லிட்டோம்.
ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து ப்ராங்க் பண்ணக்கூடாது, சரி
உள்ள போய் என்னெல்லாம் தெரியுமா சொன்னார் அவரு, அதெல்லாம் எடுக்கல.
எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்குள்ளே ஷூட் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சா.
ஷூட்டும் ஸ்டார்ட் ஆக ஸ்டார்ட் ஆக எடுக்க முடியாதுல்ல நம்மளால.
ஸோ அதனால தான்.
நீங்க மட்டும் வரலன்னா
ஸோ அண்ணாவை இது வரைக்குமே நான் வந்து ப்ராங்க் பண்ணதே கிடையாது எந்த விஷயத்துலையுமே.
அவரு தான் எங்களை பண்ணியிருக்காரு.
அவரு தான் நிறைய விஷயத்தில் எங்களை வந்து ப்ராங்க் பண்ணியிருக்காரு. நாங்கள் வந்து பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம் ஒரு ஒரு டைம்லாம். ஸோ வந்து நாங்கள் ஆமாம், ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப சீரியஸாக ஒரு இதுக்காக போகும்போது எல்லாமே அப்போது இதுவே வந்து ஷூட்டுன்னும் போது எங்களுக்கு ரொம்ப சீரியஸ் தான்.
ஃபெயிலியர் ஆயிடும்.
கொஞ்ச நேரத்தில் பயம்.
இதுல இந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, என்னது நீங்க வேற ஆளை போட்டுக்கோங்க அப்படின்னவோ அண்ணனுக்கு கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு.
ம்
நம்ம பசங்க இப்படிலாம் பேசாதீங்களே அப்படின்னு.
அண்ணன் லைட்டாக கண்டுபிடிச்சிட்டாரு. நான் என்ன அதில் கொஞ்சம் லைட்டாக மாட்டிக்கிட்டேன்.
ஆனாலும் அவருக்கு அது மைண்ட் செட்டே இல்லையாம். பிராங்க்னு நினைச்சாராம், ஒருவேளை வரலன்னா என்ன பண்றதுன்னு நினைச்சாராம்.
ஆனால் ப்ராங்க்னு அந்த அளவுக்கு டக்குன்னு கண்டுபிடிக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு நானே வேற சொல்லிட்டேன் அந்த வாய்ஸில், இல்லைண்ணா நீங்கள் வேற யாராவது அரேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லவும், வேற யாரு போட முடியும், அப்போ ஏதோ சதி பண்ணுதுங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க.
பக்குன்னு ஆயிருச்சான் அவருக்கு.
ஸோ இருந்தாலுமே அவர் வந்து பாவம் ரொம்ப பகீர்னு
ஆனா வந்து பயந்துட்டாரு.
ரொம்ப பயந்துட்டாரு.
கேமராமேன்ல அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா வந்தாங்க. அந்த அண்ணன்
அடிச்சலாமான்னு தோணுச்சான் அவருக்கு என்ன.
என்னதான் அடிச்சிடலாம் நினைச்சேன். இது என்ன குள்ள கத்திரிக்காய் ஏந்துக்க மாட்டேங்குது, தூங்கின்னு இருக்கா, வீட்டுக்கே தான் வரலாம்னு நினைச்சிட்டு இருந்தாங்களாம். ஆனா எப்படியோ நம்மளும் வெற்றிகரமா ஒரு prank பண்ணியாச்சு.
அடுத்தடுத்து என்னை அவரை நல்லா பிராங்க், அவரை இன்னும் ஒரு விஷயத்துல சீரியஸா கொண்டு போலான்னு இருக்கேன். சரி, நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு பிராங்க் வரட்டும், அப்போ வச்சு செஞ்சிடலாம் நம்ம.
பிராங்க் நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா இந்த பிராங்கை நான் எடுத்தேன், இல்லை எடுத்துக்க மாட்டேன்.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஸோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா,
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
அப்படியே நம்மளோட ஸ்மால் பாக்ஸையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிருங்க.
சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஆரஞ்சு மிட்டாய் யூடியூப் சேனல்ல இன்னும் நம்ம அண்ணாவை எந்த மாதிரி பிராங்க் பண்ணலாம்னு சொல்லுங்க. எப்படியும் ஆனா இதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிருவாரு, வந்துருவோம் தெரியும். அதனால வேற ஏதாச்சும் டிஃப்ரெண்டா யோசிக்கணும். ஓகே, பாய்.
டாடா, பாய்.